ஆ.
நான் வந்துட்டு எம்ஆர்பியில் எக்ஸாம் எழுதி வந்த ஒரு ஸ்டாஃப் தான். என் பேர் பிரிஜி மேரி. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நானும் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என் கூட நிறைய செவிலியர்கள் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அறவழியில போராட்டம் பண்ண பண்ணி நாங்கள் வந்து பண் நடத்திட்டு இருந்தோம். இன்னைக்கு ஏழாவது நாள் எங்களது போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்குது. நாங்கள் கைவிடலை. நேற்றைக்கு எங்களுக்கு ராத்திரி ஒரு பதினொன்னா பதினொன்னே கால் இருக்கும். அந்த டைம்ல வந்து போலீஸ் வந்து வார்ன் பண்ணாங்க. கலைஞ்சு போறதுக்கு பேச்சுவார்த்தை மாதிரி பேசினாங்க. நாங்க விடுறதா இல்லைன்னு சொன்னோம். எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காம நாங்க விடுறதா இல்லை. ஏன்னா நாங்க ஏறி பத்து வருஷம் ஆயிட்டுது. பத் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நாங்க எக்ஸாம் எழுதி வேலைக்கு வந்தோம். பத்து வருஷம் ஆச்சு இப்போ. ஆனா இப்பவும் எங்களுக்கு வந்து சேலரி கம்மியா தான் கிடைக்குது. எங்க பிள்ளைகளை பாக்குறதுக்கு கூட எங்களால முடியாது. அவங்க தர சேலரி பணிச்சுமை வந்து எங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஸ்டாஃப் அடிக்குவட்டா கிடையாது. ரொம்ப கஷ்டப்படுறோம். எங்களோட வாழ்வாதாரத்துக்காக தான் நாங்க வந்து போராட்டம் நடத்து. இன்னைக்கு ஏழாவது நாள் எங்க போராட்டம் தொடர்ந்துட்டு இருக்கு. இத்தனை நாள் வரைக்கும் யாருமே கண்டுக்கல. நேற்றைக்கு நைட்டு தான் வந்து ஜஸ்ட் போலீஸ் வந்து பேசுனாங்க. கலைஞ்சு போறதுக்காக தான் பேசுனாங்க, வேற எதுவுமே பேசல. உங்க கோரிக்கை நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க சும்மா வாயால பேசுனாங்க. ஆனா சும்மா பேசிட்டு இன்னைக்கு காலையில ஒரு நாலு மணிக்கு மொத்தமா எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி ஜாஸ்மின் மகால் மண்டபத்துல எங்களை வச்சிருக்காங்க. ஆனா நாங்க போராட்டத்தை கைவிடுறதா இல்ல. எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்காம நாங்க இந்த போராட்டத்தை விடுறதா இல்ல. இது எங்களோட வாழ்வாதார பிரச்சனை. எத்தனை நாள் தான் நாங்க இந்த அடிமை மாதிரி இப்படி இருந்து நாங்க வேலை பாக்குறது? ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்களோட உழைப்புகள் மொத்தமா சுரண்டப்படுது. இத்தனை வருஷம் எங்களுக்கு எல்லாருமே நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசு ஆனவங்க. எங்க கூட்டத்திலே ஐம்பத்தஞ்சு வயசான ஒரு சிஸ்டர் இருக்காங்க. அவங்க ஃபேமிலி எல்லாரோட வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. எங்களுக்காக போராட சென்னையில போன அவங்களை வந்து கைது பண்ணி வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடமா இறக்கி விட்டுருக்காங்க. எங்க இருக்காங்கன்னே தெரியாது. அவங்களையும் வந்து இவங்க வெளியே விடணும். ஏ அவங்க இங்க வரணும். அதாவது கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டுக்கு திருப்பி அவங்க வரணும். எங்க இருக்காங்கன்னு தெரியாது. அவங்கள பேசுறதுக்கும் அவங்க அவங்கள்ட்ட பேசுறதுக்கும் எங்களுக்கு கான்டாக்ட் ஒண்ணுமே கிடையாது. இங்கேயும் இப்ப நாங்க வந்துட்டு நூற்றம்பது ஸ்டாஃப்ஸ் இங்க உட்கார்ந்து இருக்கோம் மண்டபத்துல. கண்டிப்பா நாங்க இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். எங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும். இதுல ஒரு நல்ல வெற்றி கிடைக்காம நாங்க இந்த போராட்டத்தை விடுறதா இல்ல.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். நீதி கிடைக்கும் வரை போராடுவோம். நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய், நிரந்தரம் செய். தொகுப்பூதிய செவிலியர்களை தொகுப்பூதிய செவிலியர்களை பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய்.